வணக்கம். இன்றைக்கி நெல்லிக்காய் ஊறுகாய் இன்ஸ்டண்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். செஞ்ச உடனே நம்ம வந்து சாப்பிடலாங்க. அது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நான் ரெண்டு கிலோ வந்து நாட்டு பெரிய நெல்லிக்காய் வாங்கி வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துக்குங்க. இப்போ அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாதுங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆக்கிடணும். இப்போது இதை வந்து லேசாக குலுக்கி விடுங்க. குலுக்கி ஒரு பத்து நிமிஷம் வந்து இதை கொஞ்சம் ஓரமாக வைங்க. ஏன்னா இந்த கல்லுப்பு இதெல்லாம் சேர்ந்து அந்த மஞ்சள் தூள் எல்லாம் உள்ளே இறங்கும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இந்த ஊறுகாவை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கடுகு சேர்த்துக்குங்க. இந்த கடுகு வந்து நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. டேஸ்ட் கொடுக்கும். இதுதான் நமக்கு வந்து ஊறுகாய்க்கு. நெக்ஸ்ட்டு வெந்தயமும் இதே போல் நம்ம வந்து வறுத்து எடுக்கணும். ரெண்டுமே தனித்தனியாக போட்டு வறுத்து எடுத்துக்குங்க. இப்போ வந்து கடுகு நல்லா பொரியுது பாருங்கள். இந்த டைமில் ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுருங்க நல்லா. இப்போ இதுலேயே ஒரு கைப்பிடி அளவு வெந்தயம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. வெந்தயம் வந்து லிமிட்டாகவே சேர்த்துக்குங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கசப்பு தன்மை தெரியும். இதையும் இது மாதிரி நல்லா செவுக்க வறக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா ரெட்டிஷாக ஆகிடுச்சு. இந்த டைமில் இதையும் நல்லா ஆற வச்சு கடுகு வெந்தயம் ரெண்டுமே மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த நெல்லிக்காயை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இதையெல்லாம் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு அதெல்லாம் உடைக்க முடியும். சூடாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் இப்போ பாருங்கள், ஆறின பிறகு நான் கையிலேயே சும்மா உடைச்சேன். அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கையிலேயே இந்த மாதிரி உடைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லா தாராளமாகவே சேர்த்துக்குங்க நல்லெண்ணெயை. எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் கடுகு சேர்த்துக்குங்க. இப்போது கடுகு சேர்க்கிறோம். கடுகு பொரிஞ்சதும் இதில் நாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த நெல்லிக்காயை சேர்த்துக்கலாம். எல்லா நெல்லிக்காயும் சேர்த்துக்குங்க. ரொம்பவும் உடைக்கக்கூடாது. நெல்லிக்காயை நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னாலே இந்த மாதிரி பீசஸாக உங்களுக்கு வந்துடும், முந்திரி மாதிரி. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ எல்லாமே நான் சேர்த்தாச்சு. இதை லேசாக எண்ணெயில் கலந்து விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான மிளகாய் தூளெல்லாம் நாம் சேர்க்கலாம். மிளகாய் தூள் வந்து நான் தனி மிளகாய் தூள் தாங்க யூஸ் பண்ணுறேன். நம்ம ஆல்ரெடி இதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இதில் தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அப்படிங்கிறத பார்த்து சேர்த்துக்குங்க. சில பேர் வந்து ரொம்ப காரமாக எடுத்துக்குவாங்க, சில பேர் வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்குவாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. ஆனால் தனி மிளகாய் தூள் மட்டும்தாங்க சேர்க்கணும். இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. லேசாக அடியிலேருந்து இந்த மாதிரி லேசாக தான் கலரி விடணும். ரொம்ப ஹார்ஷாக நம்ம வந்து கலக்கக்கூடாது. இந்த டைமில் காரம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு காரம் உப்பு கம்மியாக இருந்தால் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து லேசாக உப்பு இதில் கம்மியாக இருக்கிறதுனால நான் இதில் வந்து கொஞ்சமாக இப்போ உப்பு சேர்த்துக்க போகிறேங்க. இப்போ எனக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கொஞ்சம் நேரம் வந்து இந்த கேஸ்லேயே வந்து வேகட்டும். அப்போ தான் உங்களுக்கு இந்த காரம் உப்பு எல்லாம் கலந்து வரும்.
கொஞ்ச நேரம் இது வந்து கேஸ்லேயே நம்ம கிளறி விட்ட பிறகு எண்ணெய்லாம் லைட்டாக பிரிஞ்சு வரும். இதில் அந்த டைமில் வந்து நாம் அரைச்சி வச்சுருக்க அந்த வெந்தயம் கடுகு சேர்த்துக்கணும். பாருங்கள், இந்த டைமில் எவ்வளோ நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வருது. கடைசியாக நாம் இதில் வந்து வெந்தயமும் கடுகும் வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுலேயே கொஞ்சமாக பெருங்காயமும் சேர்த்துக்குங்க. ஏன்னா ஊறுகாய்க்கெல்லாம் நம்ம பெருங்காயம் சேர்த்தா ரொம்ப நல்லது, நமக்கு டைஜஷன் ப்ராப்ளம் அப்படிங்கிறது வராது. இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் கழித்து மறுபடியும் இந்த எண்ணெயெல்லாம் அந்த ஊறுகாலேருந்து உங்களுக்கு நல்லா பிரிஞ்சு வரும். அந்த டைமில் நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வைக்கணும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா உங்களுக்கு பிரிஞ்சு வருது. அவ்வளோதாங்க. இப்போ இந்த ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்ட பிறகு கைப்படாமல் ஒரு கரண்டி வச்சு ஒரு ஜாடியில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதை நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவே சாப்பிட்லாங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெல்லிக்காய் சீசன்ன்றதுனால நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.